ஹாய், வணக்கம் எல்லாருக்குமே. Happy new year. இந்த வருஷத்தோட ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக மாறணும் எல்லாருக்காகவுமே. இன்றைக்கி நான் வந்து சுவாமிகிட்ட வேண்டிக்கிட்டேன், எனக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இன்றைக்கி இருந்தே ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து ஹார்ட் ஒர்க்கை போடலாம். போன வருஷம் நம்ம விட்டதெல்லாம் இந்த வருஷம் நம்ம பிடிக்கணும். போன வருஷத்தில் நம்ம அச்சீவ் பண்ண வேண்டியது பண்ண முடியாமல் இருக்கிறது எல்லாமே இந்த வருஷம் வந்து நல்லபடியாகவே எல்லாருக்குமே வந்து முடியணும். நம்பிக்கையாக ஒரு ஹார்ட் ஒர்க்கை போடலாம், கண்டிப்பாக அதோட ரிசல்ட் வந்து என்றைக்குமே ஒரு பாசிட்டிவிட்டியாகவே இருக்கும். இன்றைக்கி என்னோடய டே 4 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்போ போல் குளிச்சுட்டு வாசலில் போய் இன்றைக்கி ஒரு சூப்பரான நான் கோலம் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா சுவாமி விக்கிரகங்களுக்கு பால் அபிஷேகம் தான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்தில் வந்து வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம், பாயாசம் பண்ணியிருந்தேன். காலையிலேயே வந்து ஸ்வீட்டில் சுவாமிக்கும் படைச்சிட்டு வீட்லேயும் பூஜையை நல்லபடியாகவே கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஒரு கோயிலை பற்றி சொல்லணும். அந்த கோயிலுக்கு வந்து நான் டெய்லியுமே நான் போவேன். அந்த கோயிலோட வீடியோ நான் என்றைக்குமே போட்டதில்லை. நான் அந்த கோயிலை பற்றி உங்கள்கிட்ட நான் பேசினதும் இல்லை. அந்த கோயிலை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலானு நம்ம சொல்லலாம். ஏன்னா நான் வந்து அந்த கோயிலுக்கு டெய்லியுமே போய் வந்து சிவனுக்கு வந்து என் கையாரவே வந்து அபிஷேகம் செய்வேன். அந்த கோயில் வந்து அவ்வளோ பெரிய கோயில் இல்லை, ரொம்ப சின்ன கோயில் தான். வாங்க கோயிலை பார்க்கலாம். இந்த கோயில் தான். இது எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது இந்த கோயில், குரோம்பேட்டில். இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போனோம்னா விநாயகர், அம்மன் இருக்காங்க, அதுக்கப்புறமா பெருமாளும் இருக்கார். சிவன் மட்டும் லிங்க ரூபத்தில் 3 இடத்துல இருக்கார் இந்த கோயிலுக்குள்ளேயே. அதுலேருந்து ஒரு லிங்கத்துக்கு தான் நான் டெய்லியுமே வந்து அபிஷேகம் செய்வேன். பால் அபிஷேகம் இல்லைன்னா தண்ணியால் அபிஷேகம். விநாயகருக்கு இன்றைக்கி ஒரு டே வந்து ஸ்டார்ட் பண்ணுற முன்னாடியே வந்து ஒரு செதர் தேங்காய் நான் போட்டிருந்தேன். விஷால் கையாரே வந்து உடைக்க வச்சுருந்தேன். அவர் நேற்று வெளியே போயிருக்காரு, இன்றைக்கி தான் வீட்டுக்கு வருவார் ஈவினிங்காக. அதனால் விஷால் கையாரவே வந்து செதர் தேங்காய் போட்டுட்டு இந்த லிங்கத்துக்கு தான் நான் வந்து டெய்லியுமே வந்து தண்ணியால் அபிஷேகம் செய்வேன், எல்லாம் பால் அபிஷேகம் செய்வேன். இன்றைக்கி 3 அபிஷேகம் நான் செய்கிறேன். பால், தயிர், சந்தனம் சொல்லி 3 அபிஷேகம் நல்லா செஞ்சு இன்றைக்கி வந்து அப்பனுக்கு வந்து நான் வந்து ஒரு துண்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி அப்பாவை நல்லா நான் வந்து அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணணும்னு சொல்லி. என்னன்னு தெரில, இவரு கூட ஒரு அட்டாச்மெண்ட் நிறையா வருஷம்னு இருக்குது. முன்னாடி ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடி வந்து நான் முதல்ல இருந்த வீட்டு பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருந்து அங்கேயும் இந்த மாதிரி செய்கிறதுக்கு எனக்கு பாக்கியம் கிடச்சிது. இந்த வீட்டுக்கு வந்தோடனே வந்து எனக்கு ரொம்பவே ஒரு மிஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சது பக்கத்துலேயே இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்த அப்புறம் நான் கேட்டேன் பூஜாரிகிட்ட, இது வந்து நான் கையால் அபிஷேகம் நான் வந்து செய்யணும், செய்ய விடுவீங்களா அப்படின்னு சொல்லி. அங்கே பாருங்கள், பெரிய ஒரு லிங்கம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடியே வந்து மரம் கீழேயே வந்து ஒரு சின்ன லிங்கம் இருக்குது. இன்னொன்று இருக்குது பேக் சைடில் இன்னொரு லிங்கம் இருக்குது. அவர் சொன்னார், இந்த லிங்கத்துக்கு நீங்கள் பண்ணிக்கலாம், அந்த லிங்கத்துக்கெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி. இந்த லிங்கத்துக்கு நான் டெய்லியுமே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நான் இங்கே வந்து டெய்லியுமே நான் வந்து கிராண்டாலாம் நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன். தண்ணியால் அபிஷேகம் பண்ணி அவங்கள நான் பூஜை பண்ணிவிட்டு நான் போவேன். இன்றைக்கி வந்து அவருக்கு துண்டெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த புது வருஷத்தில் அவருக்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லி தான் இன்றைக்கி உங்களுக்கும் நான் காமிக்கணும்னு சொல்லி தான் ரொம்ப மனசாக இருந்தது. என்றைக்குமே நான் வந்து இந்த கோயிலோட வீடியோ நான் போட்டதும் இல்லை, இந்த கோயிலை பற்றி நான் பேசினதும் இல்லை, இல்லை நான் இந்த மாதிரி வந்து லிங்க அபிஷேகம் டெய்லியுமே நான் செய்வேன்னு சொல்லி நான் சொன்னதும் இல்லை. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்தது. பசங்களை 2 பேரையும் கூட்டிகிட்டு போய் அவங்க கையாலும் பூஜையெல்லாம் பண்ணி வச்சு அப்பனுக்கு இன்றைக்கி பாயாசால வந்து நெய்வேத்தியம் எல்லாமே படைச்சி அலங்காரம் நல்லா சூப்பராகவே பண்ணியிருந்தேன். எனக்கு தெரிஞ்சது பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்து ஹாப்பி ஆனாங்களா இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு மன நிம்மதி ரொம்ப இருந்தது. இன்றைக்கி அவருக்கு ரொம்ப அலங்காரம் பண்ணி லாஸ்ட்டில் பூஜையெல்லாம் பண்ணதில்லை. சிவனை வந்து நான் எப்படி கும்பிட ஆரம்பித்தேன்னு சொல்லி பெரிய கதையே இருக்குது. அதை எப்பாவது நான் வந்து ஒரு லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இவரை நான் கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து என் வாழ்க்கைக்கு வழிகாட்டினே நம்ம சொல்லலாம். அப்புறம் முருகர் என் லைஃப்பில் எப்படி வந்தார், இவர் மூலியமாக தான் வந்தார். அதுவும் ஒரு கதை தான். மனசார கடவுள் இருக்காருன்னு நம்பி நாம் வந்து எல்லாமே நம்ம ஷேர் பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக அவர் காது கொடுத்து கேட்பார், கேட்குறாரு. அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு ஆச்சு. அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எப்பவும் போல் நான் போகிற குரோம்பேட்டில் இருக்கிற குமரன் குன்றன் கோயிலுக்கு தான், முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். போயோன்னு வேல்மாறன் புக்கு வாங்கியிருந்தேன். இந்த வருஷத்துலேருந்து ஒரு நல்ல காரியம் நான் பண்ண போகிறேன். எப்போல்லாம் நான் முருகர் கோயிலுக்கு போகிறேன்னா அப்போல்லாம் வந்து ஏதாவது நான் வந்து முருகர் பேரை சொல்லி 4 பேருக்கு ஏதாவது நான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த வருஷம் நான் முடிவு எடுத்திருக்கேன். அது இன்றைக்கி இருந்தே நான் ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் முதல் நாள் வந்து முருகரை பேரை சொல்லி இன்றைக்கி ஒரு வேல்மாறன் புக்கு வந்து ஒரு 6 புக்கு வாங்கியிருக்கேன். அது கூடயே ஒரு சின்ன ஃபோட்டோஸ் வந்து 6 ஃபோட்டோ வாங்கி 6 பேருக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். இன்றைக்கி இருந்து அந்த காரியத்தை நான் ஆரம்பிக்க போகிறேன். வார வாரம் நான் வந்து போகும்போது ஏதாவது நான் வந்து முருகர் பேரை சொல்லி நான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக எனக்கு எதுவும் வேணாம், முருகர் என் கூட இருந்தாவே போதும்னு சொல்லி என் மனசு சொல்லிச்சு. அதனால் இதை நான் செய்யும்போது நான் எதுவுமே நான் வந்து முருகர்கிட்ட நான் கேட்கல. முருகா நீ எனக்கு இருந்தாவே போதும், நீ இருந்தாவே எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இருந்த ஒரு நல்லதாக ஆரம்பித்து முருகர் பாதத்தில் வச்சு இந்த புக்கு யார் யார் வீட்டுக்கு போதோ எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சி 6 பேருக்கு இன்றைக்கி புக்கு கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக்கை கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள் நான் இன்றைக்கி வந்து ஆரம்பித்த இந்த விஷயம் எப்படி இருக்குன்னு சொல்லி. முருகர் துணை எப்பவுமே எல்லாருக்குமே இருக்கும். எல்லா புகழுமே முருகருக்கே போய் சேரணும்.